அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் கிச்சனுக்கு ரொம்பவே முக்கியமான கிச்சன் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். முடிஞ்ச வரை வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற ஒவ்வொரு டிப்ஸும் உங்களுக்கு முழுசாக வந்து சேரும். இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to Elan kitchen. First tip பார்க்கலாமா? இந்த மாதிரி ஒரு பவுலில் அது நிறைய தண்ணி எடுத்துக்கிறேன். ஒரு அரை பவுலுக்கு எடுத்தால் கூட போதும். இந்த மாதிரி எடுத்துகிட்டு பேப்பர்ஸை சின்ன சின்னதாக கிழிச்சு அதில் போட்டுட்டு நல்லா அதில் வந்து முக்கி அமுத்தி விட்டுருங்க, நல்லா நனைகிறபடி. இது வந்து நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே தான் வைக்க போகிறோம். ஏன்னா நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து இருக்கக்கூடிய ஸ்மெல் எல்லாத்தையுமே வந்து இதை எடுத்துரும். ஒரு சில டைமில் நம்மளுக்கு ஃப்ரிட்ஜு திறக்கையிலேயே கெட்ட ஸ்மெல் அடிக்கிற மாதிரி தோணும். நம்ம வச்சிருக்க புளிச்ச மாவு, காய்கறியோட ஸ்மெல் தான் அப்படி அடிக்கும். அப்போதைக்கு இந்த மாதிரி வச்சோம்னா அந்த ஸ்மெல் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி தந்துடும். அடுத்ததாக நம்ம வீடு கொட்டக்கூடிய தொடப்பத்தில் வந்து நம்ம கூட்டிகிட்டு இருக்கையிலே சிறுக சிறுக அது வந்து கொட்டிக்கிட்டே இருக்கும். அதை எப்படி நம்ம வந்து கொட்டாமல் மெயின்டைன் பண்ணுறது அப்படின்னா, இந்த மாதிரி சின்ன சைஸ் செலோ டேப் இருக்கும் இல்லையா, இது வந்து நம்ம இந்த மாதிரி சுற்றி விட்டுக்க போகிறோம். சுற்றி விடலாம் நல்லா டைட்டாக பிடிச்சிட்டு சுற்றி விடுங்க. அப்போ தான் வந்து அந்த இடத்துலேருந்து அடுத்தடுத்து நம்மளுக்கு சிந்தாமல் நல்லா லைஃப் கொடுக்கும். நான் பாருங்கள், நான் எந்த அளவுக்கு அழுத்தி நான் வந்து அந்த இது டேப்பை போடுறேன்னு. கண்டிப்பாக அதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து தொடப்பத்துலேருந்து கொட்டவே கொட்டாது, அந்த விளக்கமாறு சுத்தமாகவே கொட்டாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா க்ரிப்பாக போடுங்க. உங்கள்கிட்ட பெரிய செலோ டேப் இருந்தால் அதில் வந்து போட வேணாம். இந்த மாதிரி சின்ன சைஸ் செலோ டேப் இருந்தால் தான் நல்லா க்ரிப்பாக போட முடியும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக ஊதுபத்தி. இந்த ஊதுபத்தி வந்து நம்ம பற்ற வைக்கையில் என்ன நினைப்போம்னா, ரொம்ப நேரத்துக்கு நின்று எரியணும். அடுத்ததாக வந்து நல்ல ஸ்மெல்லும் குடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி நினைப்போம். அதுக்கு வந்து இந்த ஊதுபத்தியில் நம்ம முகத்துக்கு தடவக்கூடிய ரோஸ் வாட்டர் வச்சுருந்தோம்னா அது ஃபுல்லாகவே அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் ஊதுபத்தி பற்ற வச்சு வச்சிங்கன்னா ரொம்ப நேரத்துக்கு எரியும், ஸ்மெல்லும் நல்லா கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப்பை வந்து நீங்கள் சாம்பிராணி கட்டி சாம்பிராணி வச்சுருக்கீங்க அப்படின்னா அதில் கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். இப்போலாம் இந்த மாதிரி வலை பேக் வந்து இப்போ கொடுக்குறாங்க சூப்பர் மார்க்கெட்லலாம். இதை வந்து நம்ம தூக்கி போடாமல் எப்படி ரீயூஸ் பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். இதில் ரெண்டு வலை வந்து நான் எடுத்திருக்கேன். ஒன்று வந்து இந்த மாதிரி நான் சுற்றுற மாதிரி சுருட்டிக்கோங்க. இந்த மாதிரி சுருட்டி ஒரு இது மாதிரி நம்ம பாஞ்சு நம்ம எப்படி பாத்திரம் தேய்க்கிறதுக்கு வச்சுக்கோமோ அதே மாதிரி வச்சுட்டு நல்லா அழுத்திடுங்க. அழுத்திட்டிங்கன்னா அது வந்து நல்லா செட் ஆயிரும். ஸோ இந்த மாதிரி வச்சுட்டு இன்னொன்றில் வந்து நம்ம ஏற்கனவே செட் பண்ணி வச்ச அந்த வலையை எடுத்து இதில் வைக்க போகிறோம். இதில் வச்சுட்டு நீங்கள் ஒரு பக்கம் வந்து நல்லா முடிச்சு போட்டு ஏற்கனவே இருக்கும். நம்ம நடு பக்கத்தில் வந்து இதை வச்சுட்டு இன்னொரு பக்கம் நம்ம முடிச்சு போட்டுக்க போகிறோம். இது ஒன்றுமே பண்ணலை. இது ரெண்டையுமே சேர்த்து இந்த முடிச்சையும் அந்த முடிச்சையும் சேர்த்து போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஸ்பாஞ்ச் மாதிரி ரெடி ஆயிருச்சு. முடிச்சு வந்து நான் போடுற மாதிரி போட்டுக்கிட்டிங்கன்னா இதை வந்து நம்ம வந்து ஆணியில் கூட கோர்த்து வச்சுக்கலாம். இதை நம்ம அடுப்பு கழுவுறதுக்கோ இல்லை கவுண்டர் டாப் கழுவுறதுக்கோ இல்லை கிச்சன் டைல்ஸ் கழுவுறதுக்கோ கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கலாம். இதை இனிமேல் தூக்கி போடாமல் இந்த மாதிரி யூஸ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் முடிச்சு போடுற மாதிரி போட்டுக்கிட்டேன் அந்த மாதிரி ஆணியில் கோத்துக்கலாம். அடுத்ததான் நம்ம ரேஷன் கடையிலலாம் அரிசி வாங்க போயில இந்த பிரச்சனை நமக்கு எல்லாருமே பார்த்துருப்போம். அதனால சணல் தீர்றதுக்குள்ளேயுமே நமக்கு டென்ஷன் ஆயிரும். ஸோ சணல் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த மாதிரி அரிசி பையன் வந்து இந்த மாதிரி பிடிச்சிட்டு நல்லா மடக்கிக்கோங்க. ஒன்று சேர்த்தாப்புல மடக்கிட்டு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன பிள்ளைங்களோட வளையல் இருக்கு இல்லையா, அதை எடுத்து இதில் மாட்டிட்டோம் அப்படின்னா நம்ம இது சணல் விட்டு கட்டவே தேவையில்லை. அந்த அளவுக்கு நல்லா க்ரிப்பாக பிடிச்சிக்கும், நல்லா டைட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ட்ரிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது இந்த மாதிரி ஒரு குட்டி டப்பா எடுத்துக்கிறேன். அதில் நம்ம பிள்ளைங்களாம் எழுதக்கூடிய அந்த சாக்பீஸ் சின்ன சின்ன துண்டுகள் இருந்துச்சுன்னா அதை வேஸ்ட் ஆக்காமல் இந்த மாதிரி டப்பாவில் போட்டுக்கலாம். இதில் நம்ம வீட்டில் என்ன யூஸ் பண்ணுறோமோ கம்ஃபர்ட் இல்லை வேறு என்ன லிக்விட் நம்மளுக்கு வந்து வாசனை நல்லா வருதோ அந்த லிக்விட் எடுத்து இதில் வந்து ஊற்றிக்கோங்க.
நல்லா அந்த சாக்பீஸ் வந்து நல்லா நனையிறபடி நல்லா ஊற்றிட்டு நல்லா அதை பரட்டி விட்டுக்கோங்க. இதுக்கு மேலே ஒரு சின்ன கவர் பை வந்து நமக்கு இது வந்து கட் பண்ணி இது மேலே கவர் பண்ண போகிறோம். ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு கவர் பண்ண போகிறோம். ஸோ நான் எப்படி கவர் பண்ணுறேன்னு பாருங்கள். இந்த மாதிரி கவர் பண்ணிவிட்டு இதில் ஒரு ரப்பர் பேண்ட் போட்டுட்டு நம்ம சின்ன சின்ன ஹோல்ஸாக போட்டுட்டு நம்மளுக்கு எந்த இடத்துல வைக்க விருப்பமோ, இல்லை பாத்ரூமில் தான் ஸ்மெல் நம்மளுக்கு நல்லா வரணும் அப்படின்னா பாத்ரூம்லையோ இல்லை கிச்சன்லையோ ஹால்லையோ வச்சுட்டோம்னா நம்மளுக்கு ஸ்மெல் வந்து நல்லா கொடுக்கும். அடுத்ததாக இந்த மாதிரி காட்டன் எடுத்துக்கிறேன். இந்த காட்டனில் வந்து நம்ம தலைக்கு தயாரிக்கக்கூடிய தேங்காய் எண்ணெய் இருக்கு இல்லையா, அந்த தேங்காய் எண்ணெய் வந்து நம்ம இதில் ஃபுல்லாக ஃபியூ ட்ராப்ஸ் விட்டுக்கோங்க. இதை வச்சு அப்படியே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஸ்விட்ச் பாக்ஸ்லாம் கொஞ்சம் அழுக்காக இருந்துச்சுன்னா இதை வச்சு தேய்ச்சோம்னா கம்ப்ளீட்டாக கிளியராகி வந்துடும். நம்ம தண்ணி இந்த மாதிரிலாம் வச்சு தொட்டு இது பண்ணையில வந்து ஷாக் அடிக்குங்கிற பயமாக இருக்கும். இப்படி பண்ணையிலே நமக்கு அந்த பயமும் இருக்காது, நமக்கு க்ளீனாகவும் வந்துடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. ஜஸ்ட் ஒரு காட்டனாக நம்ம தேங்காய் எண்ணெய் விட்டு நம்ம க்ளீன் பண்ண போகிறோம், அவ்வளோதான். எவ்வளோ அழுக்காக இருந்தாலுமே அந்த ஸ்பாஞ்ச்லேயே அவ்வளோ அழுக்குமே வந்துடும் அந்த காட்டன்லேயே. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அந்த ரிசல்ட்டை சொல்லுங்கள். இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்ததான் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தலையணை பில்லோவில் வந்து நம்ம பில்லோ கவர்ஸ் எல்லாத்தையும் துவைச்சாச்சு அப்படின்னா நம்ம டேரெக்டாக எடுத்து அப்படியே போட்டுருவோம். அப்படியே டேரெக்டாக போடாமல் நம்ம பில்லோ கவர்ஸ் போடுறதுக்கு முன்னாடி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பழைய டிஷர்ட்ஸ், ஸோ அது கிழிஞ்ச டிஷர்ட்ஸாக இருந்தாலும், ஸோ இல்லை இதை வந்து நம்ம தூக்கி போட போகிறோம், வேறு ஆளுக்கு கொடுக்க போகிறோம், இல்லை வேறு யூஸ்க்கு நம்ம யூஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறவங்க அந்த டிஷர்ட்டை வந்து ரீயூஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி பில்லோக்கு வந்து நம்ம போட்டுட்டு அதுக்கு மேலே பில்லோ கவர் போட்டோம் அப்படின்னம்னா பில்லோ வந்து சீக்கிரத்தில் அழுக்காகாமல் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் என்னோட ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி இப்போ போட்டாச்சு ஃபுல்லாகவே போட்டுட்டு பார்த்தோம்னா ஒரு கொஞ்சம் கூட தெரியாது நம்ம பனியன் உள்ள வந்து டிஷர்ட்டை போட்டிருக்கோம் அப்படிங்கிறது எதுவுமே தெரியாது. அந்தளவுக்கு நீட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக இந்த மாதிரி காய்கறி சீவக்கூடிய இது வந்து நம்மளுக்கு கொஞ்ச நாளுக்கு அப்புறம் கொஞ்சம் ஷார்ப் குறைஞ்ச மாதிரி இருக்கும். ஸோ இதை எப்படி ஷார்ப் பண்ணுறதுனா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய 1 ரூபா காயின்ஸ், 5 ரூபா காயின்ஸ் இருக்குல்லையா, அதை வச்சு நம்ம நல்லா சுரண்டோம்னா கண்டிப்பாக சூப்பராக ஷார்ப்பாகி வந்துடுது. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது நானே கண்டுபிடிச்சது, உங்களுக்கு நல்லா ஷார்ப் கொடுக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த டிப்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது நல்லா இருக்குது அப்படின்னா ஒரு லைக்கும் ஒரு ஷேரும் பண்ணிடுங்க. அடுத்து கடைசி டிப்ஸுக்கு வந்தாச்சு. இது என்ன டிப் அப்படின்னா, நம்மளுக்கு ஃப்ரீசரில் ஏதாச்சும் நம்ம ஒரு பொருள் வைக்க இல்லை, ஒரு பாத்திரத்தை இது வைக்கல, அது வந்து ஐஸ் கட்டி பிடிச்சிட்டு எடுக்கவே வராது. ஸோ இதுக்காண்டி நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னம்னா, நம்ம வைக்கிறதுக்கு முன்னாடி இதுக்கு பின்னாடி வந்து அந்த நம்ம வைக்க போகிற பாத்திரத்துக்கு பின்னாடி வந்து கொஞ்சமாக வந்து தேங்காய் எண்ணெய் தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் வச்சோம்னா நம்மளுக்கு வந்து அந்த தேங்காய் இது ஐஸ் கட்டி வந்து பிடிச்சிக்காது. நம்மளுக்கு ஐஸ் கட்டி உறையாமல் ஈஸியாக எடுக்கிறதுக்கு வரும். கண்டிப்பாக அந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு செட்டு தேங்காய் எண்ணெய் விட்டால் போதும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். நெய் பாலிஷ் பாட்டில் வந்து நம்மளுக்கு காலி ஆயிடுச்சு, அதை வந்து நம்ம வேஸ்ட்டாக தான் தூக்கி போட போகிறோம் அப்படின்னா இதை எப்படி ரீயூஸ் பண்ணுறது அதான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதில் வந்து நம்ம அந்த பாட்டில் தூக்கி போடாமல் வீட்டில் கொசுபத்தியோ இல்லை ஊதுபத்தியோ ஏற்றி வைக்கிற ஸ்டாண்டாக யூஸ் பண்ணிக்கலாம். இது வேஸ்ட்டாக தூக்கி போடுறதுக்கு இந்த மாதிரி இது யூஸ் பண்ணலாம். நம்ம ஒரு பொருள் தூக்கி போடுறதுக்கு முன்னாடி இதை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு கொஞ்சம் நேரம் யோசிச்சா போதும், நமக்கு டக்குன்னு ஐடியா கிடைச்சிரும். ஸோ இனிமேல் இந்த நெய் பாலிஷ் பாட்டில் தூக்கி போடாமல் நம்ம இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்த டிப்ஸ், இந்த மாதிரி மேட் நம்ம யூஸ் பண்ணுறவங்களா இருந்தோம்னா ஃபஸ்ட்டு வாங்கில மட்டுமே அந்த புல்லெல்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக நிற்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு வாஷ் பண்ண வாஷ் பண்ண இந்த புல்லோடதெல்லாம் உன்னோட ஒன்றா சேர்ந்து நம்மளுக்கு ஃப்ரெஷ்னஸே இல்லாமல் இருக்கும். அதே மாதிரி வீட்டுக்குள்ளே தலை வாரவங்களா இருந்தோம்னா நம்ம தலைமுடி எல்லாமே இந்த மேட்டில் மாட்டிக்கும். ஸோ அந்த முடியாக இருக்கட்டும் நூலாக இருக்கட்டும் எல்லாமே இந்த புல்லில் தான் வந்து நம்மளுக்கு வந்து இந்த மேட்டில் மாட்டிக்கும். ஸோ இதை எப்படி ரிமூவ் பண்ணுறது அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய காய்கறி சீவரை பீலரை வச்சு இந்த மாதிரி பண்ணோம்னா இதில் உள்ள ஃப்ரெஷ்னஸ், அதாவது ஒன்னோட ஒன்றா ஒட்டி இருக்கிறத வந்து நம்ம எடுத்து விட்டுரும். அதே போல் இதில் சிக்கிக்கக்கூடிய அந்த முடி எல்லாமே வந்து மேலே வந்து வர ஆரம்பிச்சிடும். ஸோ நம்ம கை வச்சு லைட்டாக தேய்ச்சி தேய்ச்சி எடுக்க எடுக்க அந்த முடி பூரா நம்மளுக்கு கம்ப்ளீட்டாக வந்துடும். நம்மளுக்கு இந்த மாதிரி மேட் யூஸ் பண்ணுறவங்களுக்கு அப்பப்போ வாஷ் பண்ணி முடிச்சோன்னே இந்த மாதிரி செஞ்சுட்டோம் அப்படின்னா எப்பயும் போல புதுசு போலயே இருக்கும். பாருங்கள், இப்போ நான் எடுக்கையில் எவ்வளோ முடி வருதுன்னு. ஸோ இந்த மாதிரி எடுக்கையிலேயே நம்மளுக்கு முடி பூரா கையில் சிக்க ஆரம்பிச்சிடும். இல்லை நூல் சிக்கி இருந்துச்சுன்னா அதுவுமே நம்ம கைக்கு வந்துடும். கண்டிப்பாக இந்த டிப்பையும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் இந்த மேட் இருந்தால் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஸோ பாருங்கள் எவ்வளோ முடி வந்திருக்குன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கார்னர்லலாம் இந்த மாதிரி நூல் தொங்கும். அதையுமே நம்ம சிசர் வச்சு கட் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம புதுசாக எப்படி வாங்கினோமோ அதே மாதிரி இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்பை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருந்துச்சு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த டிப்ஸுக்கு ஒரு லைக் போட்டுட்டு உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், 4 கார்னருமே கட் பண்ணி விட்டுட்டேன். எக்ஸ்ட்ரா நூல்லாம் நம்மளுக்கு தொங்குது இல்லையா, அதெல்லாம் வந்து நான் கட் பண்ணி விட்டுட்டேன். புதுசு போல் ஜொலிக்கும். கண்டிப்பாக இந்த மேட்டு தான் இல்லை வேறு மேட்டு இருக்குது, ஆனால் இதே மாதிரி இருக்குது, பிரச்சனை இருக்குது அப்படின்னா இதே மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். வாஷ் பண்ண ஒவ்வொரு வாட்டியுமே இந்த மாதிரி செய்யுங்க. மேட்டுமே பார்க்க நீட்டாக க்ளீனாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னா, இந்த மாதிரி நம்ம பிள்ளைங்களுக்குலாம் ஸ்நாக்ஸ் கொட்டி கொடுத்துட்டு நம்ம இந்த கவரோட அப்படியே வந்து நம்ம மடக்கி வச்சிருவோம். இதனால் நம்மளுக்கு பதத்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி இது வந்து ரொம்ப சிம்பிளாக ஹேக் பண்ணணும் அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய குஷி கிளிப் இருக்கு இல்லையா, இதை வந்து நம்ம எடுத்து மாட்டி வச்சுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு பதத்து போகாத சீக்கிரத்தில். நம்ம எப்படி கொட்டினாலும் கீழே கொட்டாமல் இருக்கும். ஸோ சில பேர் சொல்கிறீங்க அதெல்லாம் பழைய டிப்ஸ், ஏன் இதை இப்போ வந்து ஷேர் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி போடுறீங்க. புதுசாக பார்க்குறவங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதை ஏற்கனவே தெரிஞ்சவங்களுக்கு இது வந்து ஞாபகப்படுத்துகிற மாதிரி இருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னன்னா, க்ராசரி ஐட்டம்ஸ் வாங்கையில் நிறைய ஸ்டோர் பண்ணையில நம்மளுக்கே கொஞ்சம் பயம் இருக்கும். இதில் வண்டு வச்சிருமோ பூச்சி வச்சிருமோ அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கும். இனிமேல் ரவையில் வண்டோ பூச்சி வைக்கிறதுக்கு பயப்படவே வேண்டாம். ஒரு ஒயிட் ஷீட் இந்த மாதிரி எடுத்துட்டு கல்லுப்பு கொஞ்சமாக அதில் போட்டுட்டு நல்லா மடிச்சிட்டு அந்த ரவைக்குள்ளே நம்ம நடுவில் வச்சுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து வரவே வராது வண்டோ பூச்சியோ. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஒயிட் பேப்பரில் தான் வச்சு மடிச்சு வைக்கணும்னு இல்லை, ஒயிட் இந்த மாதிரி ஒரு துணியிலேயே நீங்கள் கட்டி வச்சுட்டு உள்ள வச்சோம்னா வண்டோ பூச்சியோ வராது. அடுத்த டிப்ஸ் என்னன்னா, இந்த மாதிரி கொட்டாங்குச்சி வந்து நம்ம யூஸ் பண்ணதுக்கப்புறம் தூக்கி போட்டுருவோம். இது இனிமேல் இப்படி தூக்கி போடாமல் எப்படி யூஸ் பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து 3 கண்ணில் வந்து ஒரு கண்ணு மட்டும் நான் வந்து ஓப்பன் பண்ணி வச்சிருக்கேன். மீதி எல்லாமே வந்து இந்த மாதிரி சொரசொரப்பாக இருக்கு இல்லையா, இதை எப்படி நம்ம வலுவலுன்னு ஆக்குறது தான் பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் கல் பக்கத்துலேயே இருக்குது அப்படின்னா நம்ம கல்லை வச்சு நம்ம தேய்ச்சிட்டோம்னா அந்த சொரசொரப்பு எதுவுமே இல்லாமல் வலுவலுன்னு இருக்கும். ஸோ நம்ம அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கோம், நம்மளுக்கு வந்து கல் தேடுறது கஷ்டமாக இருக்குன்னா நம்ம வச்சிருக்க இடிகளை வச்சு இந்த மாதிரி தேய்ச்சோம் அப்படின்னா இந்த சொரசொரப்பு அந்த நார் பூரா விழுந்துரும், நம்மளுக்கு வலுவலுங்கிற இது கிடச்சிரும். பாருங்க, நான் தேய்ச்ச இடத்துக்கும் தேய்க்காத இடத்துக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஸோ இப்போ இது என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்மளுக்கு ஒரு இதில் வந்து ஸ்டோரேஜ் பண்ண போகிறோம் அப்படின்னா நம்மளுக்கு சின்ன இதாக இருக்கும் இல்லையா, அதில் வந்து இதை வந்து ஃபனல் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து இதிலே ரவையிலே நான் வந்து செஞ்சு காமிச்சிருக்கேன் பாருங்கள். இந்த கொட்டாங்குச்சி வந்து நம்ம தூக்கி போடாமல் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ எண்ணெய் ஊற்றுறதுக்கு இதுக்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னன்னா, கொசுவத்தி ஸ்டாண்ட் இல்லை நம்மள்ட்ட உடஞ்சி போயிருச்சு அப்படின்னா இந்த மாதிரி 2 கிளிப் இருந்தாவே போதும். ஸோ நம்ம கொசுவத்தி ஸ்டாண்ட் மாதிரி யூஸ் பண்ணலாம். ஒரு கிளிப்பை கீழேயும் ஒரு கிளிப்பு மேலேயும் வச்சுட்டு நம்ம கொசுபத்தியை வச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி டைப்லையும் நீங்கள் வைக்கலாம். ஸோ ஒரு கிளிப்பு இல்லை அப்படின்னா நெய் கட்டரை வச்சு நம்ம வைக்கலாம். நெய் கட்டரை இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிட்டு இதில் நம்ம கத்தி மாதிரி இருக்கும் இல்லையா, இதை வந்து நேராக வச்சுட்டு கொசுவத்தி ஸ்டாண்டாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த டிப்ஸ்லாம் உங்களுக்கு வந்து பார்த்ததோடய விட்டுறாதீங்க. இது வந்து கண்டிப்பாக ஒரு நாள் வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். மைண்டை போட்டு கசக்காமல் இந்த டிப்ஸ்லாம் டக்குன்னு ஞாபகத்துக்கு வந்துடும். ஸோ இந்த மாதிரி இருக்குது. நம்மளுக்கு வந்து ரொம்ப நேரம் நம்மளுக்கு ஃபுல் கொசுபத்தியும் எரிய வேணாம், கொஞ்சோண்டு எரிஞ்சால் போதும் அப்படிங்கிறவங்களுக்கு வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஸ்டாப்லர் பின் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து நமக்கு எந்த அளவுக்கு எரியணுமோ அந்த இடத்துல வந்து வச்சுட்டோம் அப்படின்னா அதோட வந்து நம்மளுக்கு அமர்ந்து போயிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கொசு பற்றி ஒரு சில டைமில் நமக்கு எடுக்கையில் உடஞ்சி போயிடும். இந்த மாதிரி இருக்கிறதையுமே நம்ம நெயில் கட்டரில் நான் வச்சிருக்க மாதிரி வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய லிக்விட் கவர்ஸ் வந்து நம்ம நிறைய வச்சிருப்போம். ஏன்னா மந்த்லி மந்த்லி வாங்குறதா நமக்கு சேர்ந்து போயிடும். இது என்னடா பண்ணுறது, தூக்கி எறிகிறதா இல்லை வச்சிருக்கதான்னு தெரியாமல் நிறைய பேர் வச்சிருப்போம். இதை எப்படி யூஸ் பண்ணுறதுனா, இப்போ நான் ஒரு கவர் எடுத்துட்டு ரெண்டாக ஃபோல்ட் பண்ணியிருக்கேன். அந்த மூடி இருக்கிற அளவை நம்ம அளவாக வச்சுட்டு நம்ம அப்படியே கட் பண்ணி எடுக்க போகிறோம். ஸோ நான் கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணிக்கோங்க. அதில் நம்ம மார்க் பண்ணிலாம் கட் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை, நம்மளுக்கே தெரியும். ஸோ அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க.
கட் பண்ணி எடுத்துகிட்டு இதை வந்து நம்ம பெரட்டி எடுத்துக்க போகிறோம். இதுக்குள்ளே கொஞ்சமாக நம்மளுக்கு வந்து லிக்விட் இருந்தாலும் இருக்கும். இதை வந்து நம்ம தண்ணி அலசி நம்ம பாத்திரங்களுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து இந்த மாதிரி பெரட்டி எடுத்துக்கோங்க. உள்ள உள்ள பக்கத்தை வெளியவும் வெளியே உள்ள பக்கத்தை உள்ளவும் பெரட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இது பெரட்டுறதுக்கு கொஞ்சம் சிரமமாக தான் இருக்குது. நான் இந்த மாதிரி பெரட்டி எடுத்துக்கிட்டேன். ஸோ பெரட்டி எடுத்ததுக்கப்புறம் உள்ளே இப்படி தான் இருக்கும். ஸோ இதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த மேலே இருக்கக்கூடிய ரெண்டு தளவையுமே நம்ம உள்ளே மடிச்சு விட்டுக்க போகிறோம். ஸோ நான் மடிக்கிற மாதிரி மடிச்சுக்கோங்க. இப்போ இந்த சைடு மடிச்சு விட்டுட்டு அந்த சைடு நல்லா சரிசமமாக மடிச்சு விட்டுட்டு நம்ம ஸ்டாப்லர் பின் போட்டுக்க போகிறோம். இது வந்து நம்ம என்னவா யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் மணி பிளான்ட் இருக்குது, இல்லை பூச்செடிங்கள்லாம் நிறைய வச்சிருக்கோம் அப்படின்னா, சின்ன சின்ன பூச்செடிங்கள்லாம் வச்சிருக்கோம் அப்படின்னா இதுக்குள்ளே வச்சுக்கலாம். இதை கிச்சனில் எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னா, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இடிகள் எல்லார் வீட்லேயுமே நம்ம வந்து இஞ்சி பூண்டு இடிக்கிற கல் வச்சிருப்போம். ஸோ அதை வந்து இதுக்குள்ளே வச்சுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு பார்க்க நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும். ஸோ இதில் வச்சுட்டு நம்ம வந்து இஞ்சி பூண்டை தட்டிக்கலாம். நம்மளுக்கு அப்படியே அழுக்காயிருச்சு அப்படின்னா நம்ம தான் மந்த்லி மந்த்லி வாங்குறோம் இல்லையா, அப்போதைக்கு இந்த மாதிரி நம்ம மேக் பண்ணி நம்ம அந்த மாதிரி வச்சுக்கலாம். நமக்கு கிச்சனில் வைக்க நீட்டாகவும் இருக்கும். இந்த கவர்ஸை வந்து நம்ம என்ன பண்ணுறதுன்னு நினச்சிட்டு இருந்தோம், தூக்கி போடுறதா என்னென்னு. ஸோ அதை வந்து நம்ம ரீயூஸ் பண்ண மாதிரி இருக்கும். இப்போ இந்த டிப்பை நீங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். அடுத்து இந்த மாதிரி ஒரு கவர் எடுத்திருக்கேன். இதில் வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னா, அதே மாதிரி ஃபோல்ட் பண்ணி நம்ம கட் பண்ணிக்க போகிறோம். ஸோ இதில் வந்து அதில் ஹேண்டில் மாதிரி கொடுத்துருக்கிறதுனால பாதி இடத்துல வந்து வச்சுட்டு நம்ம கட் பண்ண போகிறோம். ஸோ நான் பண்ணுற மாதிரி பார்த்து கட் பண்ணிக்கோங்க. இதை கட் பண்ணி எடுத்துட்டு நம்ம முதல்ல செஞ்ச கவர் போலயே இதையுமே நம்ம பெரட்டி எடுத்துக்க போகிறோம். ஸோ இதில் வந்து நம்ம ஸ்டேஷ்னரி ஐட்டம் வச்சுக்கிற மாதிரி நம்ம இதை வந்து கிரியேட் பண்ண போகிறோம். இப்போ பாருங்கள், ரெண்டு பக்கமே நம்ம கட் பண்ணி எடுத்ததுனால இப்படி இருக்குது. ஸோ இதில் வந்து ஒரு பக்கம் வந்து நம்மளுக்கு கூடுதலாகவும் இன்னொரு பக்கம் வந்து ரொம்ப இதாகவும் இருக்குது. இதை வந்து சமமாக வச்சு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்து இதே மாதிரி பெரட்டிக்கோங்க. பெரட்டிட்டு ஒரு பக்கத்தை மட்டும் நம்ம வந்து உள்ளே வச்சு பின்னடிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ரெண்டு பக்கத்தையுமே வச்சு பின்னடிச்சிருந்தோம். இதில் வந்து நம்ம ஒரு பக்கத்தை மட்டும் உள்ளே மடிச்சுட்டு பின்னடிக்க போகிறோம். இது ரொம்பவே இந்த ஹேக் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ்லாம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், ஒரு லைக் பண்ணுங்கள். ஸோ இதை வந்து நம்ம அப்படியே பின் அடிச்சுட்டு இன்னொரு தளவு மேலே நிற்கிது இல்லையா, இதில் வந்து நம்ம ஒரு சின்ன ஹோலாக போட்டுக்க போகிறோம், ஒரு ஆணியில் கோத்து விடுற மாதிரி. நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்கும் ஒரு ஷேருமே எனக்கு இன்னும் மோட்டிவேட் பண்ணி இன்னும் உங்களுக்கு டிப்ஸை ஷேர் பண்ண தூண்டும். ஸோ நீங்கள் ஒரு லைக்கும் ஒரு ஷேரும் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஹோல் போட்டாச்சு. இது வந்து ஒரு ஆணியில் கோத்து வச்சுட்டு நம்ம பிள்ளைங்களோட ஸ்டேஷனரி ஐட்டத்தை வந்து நம்ம இதில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இனிமேல் இந்த கவர்ஸை தூக்கி போடாமல் ரீயூஸ் இப்படி பண்ணுங்கள். அடுத்ததாக சப்பாத்தி. நம்ம எப்பயுமே சப்பாத்தி பூரி இந்த மாதிரி டின்னருக்கு செஞ்சு கொடுப்போம். சப்பாத்தி தான் மெயினாக செஞ்சு கொடுப்போம் இல்லையா. இதை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக எப்படி செஞ்சு கொடுக்குன்னு பார்க்க போகிறோம். எப்பயும் போல் நம்ம மாவு எடுத்து சப்பாத்திக்கு எப்படி பிசைவோமோ தண்ணியும் கொஞ்சம் எண்ணெயும் கொஞ்சமாக சால்ட்டும் போட்டு நம்ம பிசைஞ்சிட்டு இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துக்க போகிறோம். நல்லா பெரிய சைஸாக கூட நம்ம தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுட்டு நம்ம தேய்ச்சி எடுத்த இந்த சப்பாத்தி நம்ம இதில் போட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டு நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நல்லா 2 நிமிஷம் வேகட்டும். நம்ம கடையில் வாங்கி பாஸ்தா இல்லை மேகி இந்த மாதிரி கொடுக்குறதுக்கு இந்த மாதிரி நீங்கள் வீட்டிலேயே செஞ்சு கொடுத்தீங்கன்னா பிள்ளைங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ பாருங்கள், 2 நிமிஷம் நல்லா வெந்துருச்சு. இதை வந்து ஒரு வடிதட்டில் வச்சு நம்ம வடிச்சு எடுத்துக்கலாம். இதில் உள்ள தண்ணியெல்லாம் நல்லா வடியட்டும். ஸோ இது வந்து இந்த மாதிரி பிஞ்சிருச்சு அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம இதை வந்து கட் பண்ணி தான் எடுக்க போகிறோம். இது வந்து நம்மளுக்கு எந்த மாதிரி உங்களுக்கு தோணுதோ அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ நீல வாக்கிலையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம், இல்லை சின்ன சின்னதாகவும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த மாதிரி தோணுதோ அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ நான் இந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஒரே மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. அதில் ஒரு பெரிய வெங்காயம், நல்லா பெரிய வெங்காயத்தை நல்லா சாப் சாப்பாக நறுக்கி வச்சிருக்கேன். இதை வந்து நல்லா போட்டு வதக்கிடுங்க. ரொம்ப வதங்க வேணாம், கொஞ்சம் அளவுக்கு ஓரளவுக்கு வதங்கினா போதும். இதில் வந்து 2 முட்டையை வந்து நம்ம இதில் வந்து உடச்சி ஊற்ற போகிறோம். ஸோ உங்களுக்கு வந்து ஃபேமிலி பிள்ளைங்களுக்கு தகுந்த மாதிரி உடச்சி ஊற்றிக்கோங்க. நான் 2 முட்டையை எடுத்துக்கிறேன். நீங்கள் ஒரு முட்டை ஊற்றிக்கிறனாலும் ஊற்றிக்கலாம். ஸோ 2 முட்டையை ஊற்றிட்டு நல்லா கிண்டி விட்டுக்கிறேன். ஸோ அவ்வளோதான். இதில் வந்து நம்ம இனிமேல் நம்ம ஸ்பைசஸ் சேர்த்துட்டு நம்ம நறுக்கி வச்சிருக்கிறதையும் சேர்த்துட்டோம்னா ரெசிபி முடிஞ்சிருச்சு. ரொம்பவே சிம்பிளானது தான். ஒரு 5 மினிட்ஸ் கூட ஆகாது நம்ம இதை செய்கிறதுக்கு. கண்டிப்பாக பிள்ளைங்களுக்கு இதை செஞ்சு கொடுத்து பாருங்கள். நெக்ஸ்ட் டைம் வந்து இதுதான் கேட்பாங்க. இனிமேல் பாஸ்தாவோ இல்லை மேகியோ கேட்க மாட்டாங்க. இப்போ இதுக்கு தேவையான உப்பும் காரத்துக்கு வந்து நான் பச்சை மிளகா சேர்க்காம மிளகாத்தூளே கொஞ்சம் எக்ஸஸாக சேர்த்துக்கிறேன். இது மட்டும் சேர்த்துட்டு நம்ம நறுக்கி வச்சிருக்க அந்த கோதுமை மாவு சப்பாத்தி இருக்கு இல்லையா, இது வந்து நம்ம இதோட சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு நல்லா கிண்டி இறக்கணும்னா செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு டைம் வந்து ட்ரை பண்ணி உங்கள் பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள். உங்கள் பிள்ளைங்க ரொம்பவே லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் மட்டும் கலருக்காண்டி சேர்த்துக்கிறேன். கேசரி பவுடர் எதுவும் சேர்க்காம நான் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். ஸோ எப்பயுமே நம்ம செய்கிறது தான் நம்ம பிள்ளைங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்தமல்லி தூவி விட்டுட்டு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ண எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். கண்டிப்பாக இது பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணக்கூடிய லைக்கும் ஷேரும் என்னை இன்னும் மோட்டிவேட் பண்ணி உங்களுக்கு டிப்ஸ் இன்னும் நிறையா வந்து நான் உங்களுக்கு சொல்லுவேன். Thanks for வாட்சிங்.